இன்னைக்கு பல விஷயங்கள் முருகரை பற்றியும் முருகர் சம்மந்தப்பட்ட விஷயத்தை பற்றியும் திருவிழாவை பற்றியும் என்னென்னமோ வீடியோ வருது. தொட்டதெல்லாம் முருகர். ஏன்னா முருகரை பற்றி பேசினா வியூஸ் போயிடும். அதுதான் விஷயம், வேறு ஒன்றுமே இல்லை. அறிவியலும் ஆன்மீகமும் ஒன்று தான். அறிவியல் வேறு, ஆன்மீகம் வேறு கிடையாது. இரண்டுமே இரு கண்கள். இதை தெரிஞ்சவன் கரெக்டான வழியாக போயிட்டே இருப்பான். இப்போ ஏன் இதை பேசுகிறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ தைப்பூசம் வருது. முருகன் என்பவன் யார்? மூன்று தெய்வங்களின் அம்சத்தை கொண்டவன். மூன்று, முகுந்தன், ருத்ரன், விஷ்ணுவை அம்சத்தை கொண்டவன். இந்த முருகப்பெருமான் யார்? முருகுனா என்ன? முருகு. கந்தன்னா என்ன? கந்தன்னா என்ன? கட்டுதல். எவ்வளோ தவறுகள் என்னை சுற்றி நடந்தாலும் அதற்கு நான் ரியாக்ட் பண்ணாமல் கடந்து செல்லக்கூடிய பக்குவத்தையும் சகிப்புத்தன்மையும் நான் வளர்த்துமேனு எடுத்துப்பேங்க. அடுத்த வருஷம் 2026 முருகனுடைய முழு அனுகிரகம் உங்களுக்கு தான் இருக்கும். Sitharyugam நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம படிக்கும் பொழுது 10th படிக்கும்போதெல்லாம் எல்லாருக்குமே தெரியும், அந்த 90s 80s கிட்ஸுக்கெல்லாம் சமூக அறிவியல்னு ஒரு சப்ஜெக்ட் இருக்கும். அதை வந்து நம்ம அப்படி சொன்னால் புரியாது. சமூகவியல் அப்படின்னு தான் அந்த புக்கிலே போட்டிருக்கோம். சமூகவியல் நல்லா கதை அடிக்கிற சப்ஜெக்ட்டுன்னு கேட்டிங்கன்னா அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்ச சப்ஜெக்ட்டும் அதுதான். நான் சமூகவியல் சப்ஜெக்ட் வந்து நிறைய மலைகளை பற்றி, காடுகளை பற்றி, வரலாறுகளை பற்றி, ராபர்ட் கிளைவ்களை பற்றி, ரிப்பன் பிரபுவை பற்றி நிறைய விஷயங்களை நம்ம அதில் படிச்சிருப்போம். மக்களாட்சினா என்ன அப்படின்னு அதில் படிச்சிருப்போம். எல்லாமே மக்கள்தான் மக்களுக்காகவே மக்களை தேர்வு செய்யக்கூடிய ஆட்சி அப்படின்னு சொல்லி அதில் நம்ம படிச்சிருப்போம். அதை 3 மார்க் கொஷினாக எழுதியிருப்போம். அப்புறம் வந்து 10 மார்க் கொஷினாக கூட எழுதியிருப்போம். ஒரு பிரதிநிதியை ஒருவர் தேர்வு செய்கிறார் என்றால் அவருடைய பிரதிநிதி எப்படி ஆகிறாரு? தானாக முளைச்சிக்கினாரா பூமியிலேருந்து? காலைல தியானம் பண்ணி 4:30 மணிக்கு தியானம் பண்ணால் யாருன்னா பிரதிநிதி ஆயிடலாமா? கிடையாது. இவர் நம் தலைவனாக வந்தால் நம் நாட்டிற்கு நல்லது நடக்கும் என்று முடிவு செய்வது ஒரு மனிதன். பிறகு அந்த செய்த முடிவை தவறு என்று அவன் ஒற்றுக்கொள்ளாமல் பிரதிநிதியை குறை சொல்லுவான். நல்லா கேட்டுக்கணும். நீ தான் எனக்கு ஓட்டு போட்ட, நான் தலைவனாயிட்டேன், நான் தப்பானவனா நீ என்னை தேர்வு செஞ்சது நீ, அப்போ நீ தவறான செயலை செஞ்சிருக்க. நல்லா யோசிச்சு பார்க்கணும் பேசுறதுக்கு முன்னாடி. அப்போ நான் சரியானவனா நீ சரியான செயல் செஞ்சிருக்க. அப்போ நான் தப்பானவனா என்னை தேர்வு செஞ்சதே நீ தான். அப்போது தப்பு யார் மேலே? ஊ மேலே, என் மேலே கிடையாது. இதை முதல்ல எல்லாருமே ஒத்துக்கணும், உள்வாங்கணும் சொல்கிற கருத்தை. புரியுதுங்களா? ஒருவர் தவறான கருத்தை கூறுகிறார் அப்படின்னு சொல்லாதீங்க. அந்த தவறான கருத்தை கூறக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு கொடுத்தது மக்கள் தான்.
அந்த வாய்ப்பு கொடுத்துட்ட பிறகு நம்ம குறை சொல்லி என்ன புண்ணியம்? கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் என்ன புண்ணியம்? இன்னைக்கு பல விஷயங்கள் முருகரை பற்றியும் முருகர் சம்மந்தப்பட்ட விஷயத்தை பற்றியும் திருவிழாவை பற்றியும் என்னென்னமோ வீடியோ வருது. தொட்டதெல்லாம் முருகர். ஏன்னா முருகரை பற்றி பேசினா வியூஸ் போயிடும். அதுதான் விஷயம், வேற ஒன்றுமே இல்லை. அறிவியலும் ஆன்மீகமும் ஒன்று தான். அறிவியல் வேறு, ஆன்மீகம் வேறு கிடையாது. இரண்டுமே இரு கண்கள். இதை தெரிஞ்சவன் கரெக்டான வழியாக போயிட்டே இருப்பான். இப்போ ஏன் இதை பேசுகிறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ தைப்பூசம் வருது. தைப்பூசத்தை அன்னைக்கு முருகர் வந்து காட்சி கொடுத்தாரு. யாருக்கு? வள்ளலார் கொடுத்தாரு. புரியுதுங்களா? தைப்பூசம் அன்னைக்கு ஜீவசமாதியானார் யாரு? பூரி ஜெகநாதர். மலேசியாவில் தாப்பா அப்படின்ற ஒரு ஊரில் பூரி ஜெகநாத சுவாமி தைப்பூசத்தை அன்னைக்கு உட்காந்து ஜீவசமாதி ஆவார். போலீஸ் வந்து என்ன சொல்லுது, நான் உன்னை ஜெயிலில் வச்சிருவேன், இது வந்து கொலைக்கு சம்மந்து, நான் ஜீவசமாதி ஆகிறேன் அப்படின்ட்டு உட்காந்து இறங்கி ஜீவசமாதி ஆனார் பூரி ஜெகநாதர். அப்போது தைப்பூசம் என்றால் என்ன? பூச நட்சத்திரோட சிறப்பு என்ன? அன்னைக்கு திடீர் திடீர்னு என்னென்னமோ பண்ணுறாங்க. இப்போல்லாம் எதனா ஒரு முருகர் ஃபெஸ்டிவல் வந்துச்சுன்னா உடனே ஒரு பூஜை பண்ணுவது, உடனே ஒரு நல்லா புரிஞ்சுங்க, எதனா ஒன்று பண்ணி நம்ம வாழ்க்கை மாறிடாதான் நினைக்கிறது சரி. ஆனால் நான் தாத்தா என்ன செஞ்சாரோ அப்பா என்ன செஞ்சாரோ அதை நம்ம ஃபாலோ பண்ணுறது தான் நம்ம வேலை. தாத்தா என்ன பண்ணார்? மாட்டு வண்டி ஓட்டுன்னு வந்தார். மாடை கழட்டி எடுத்துமே மரத்தில் கட்டினார். மாட்டு வண்டியை வீட்டுக்கு வெளியே நிப்பாட்டினாரா? இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? கார் எடுத்துன்னு வந்து வீட்டுல நிப்பாட்டுறோம். டிரைவரை கூட்டு பெட்ரூமில் படுக்க வைக்கிறோம். இதுதான் வாஸ்து அப்படின்றோம், இதுதான் ஆன்மீகம்ன்றோம், இதை தான் என்ன சொல்கிறோம்? ஜோதிடம். இதை கனெக்ட் செய்யப்படுவது தான் ஜோதிடம். மாட்டு வண்டி வெளியே தானே நின்றுது, இப்போ கார் வெளியே தானே நிற்கணும் சொல்லுங்கள். மாட்டு வண்டி இப்போ கோயிலில் தேர் இருக்குது. தேர் இழுக்கும்போது ஃபார்வர்டில் இழுப்பாங்க, விடும்போது ரிவர்ஸில் விடுவாங்க. ஒரு நாட்டின் அரசன் காலையில் புறப்படும் போது ஃபார்வர்டில் புறப்படுவார். குதிரை வண்டி மேலே ஏறி நின்று உட்காஞ்ச உடனே அந்த வண்டி எப்படி போவோம்? முன்னோக்கி செல்லும் இல்லையா? எடுக்கும்போது பின்னோக்கி. இப்போ இன்றைக்கி நம்ம காரை எடுக்கும்போதே ரிவர்ஸ் எடுப்போம். போர்ட்டிகோலேருந்து எடுக்கும்போதே ரிவர்ஸ் எடுப்போம், சரியா? எடுக்கும்போதே ரிவர்ஸ் எடுப்போம். இது தவறு. இதெல்லாம் சொல்லலாம். இதெல்லாம் வாஸ்து முறைகள், ஜோதிட முறை, இது மாதிரி நிறைய இருக்குன்னு நான் சொல்ல போகிறேன். அப்போது நம்ம தாத்தா முப்பாட்டா அப்பாலாம் தைப்பூசத்துக்கு என்ன பண்ணாங்க? முதல்ல அதை சொல்லணும். முருகன் என்பவன் யார்? மூன்று தெய்வங்களின் அம்சத்தை கொண்டவன்.
மூன்று முகுந்தன், ருத்ரன், விஷ்ணுவை அம்சத்தை கொண்டவன். இந்த முருகப்பெருமான் யார்? முருகுனா என்ன? முருகு. கந்தன்னா என்ன? கந்தன்னா என்ன? கட்டுதல். வலது பக்கமும் இடது பக்கமும் மாறி மாறி ஓடிக்கொண்டிருக்கும் இந்த விந்தணுவை இருபுறமும் ஒரு அணைகளாக கட்டி உன் சுவாச பயிற்சி மூச்சு பயிற்சியால் கட்டி கட்டி, அதான் கட்டுதல் என்பதுதான் கந்தன். முருகுனான் அது அது அதோடைய கெட்டித்தன்மை. குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம். மலை மேலே முருகு இருக்கிறதா, கீழே கோயிலே இல்லையா? அப்படி கிடையாது. ஒரு விந்தணு கெட்டியாயிடுச்சுன்னா அது ஒரு குன்று மாதிரி இருக்கும். அதோடைய ஷேப் எப்படி இருக்கும்? நல்ல கெட்டியாக ஒரு விந்தணு வந்து நீர்த்தன்மை. சூரியன் சுக்கிரனும் சேர்ந்துருந்தால் நீர்த்து போயிடும் விந்தணு. இதெல்லாம் சயின்ஸ்னா சார் ஆன்மீகத்தில் எப்படி பேசுகிறீங்கன்னு கேட்கக்கூடாது. இதுதான் ஜோதிடம், இதுதான் ஆன்மீகம். சூரியனும் சுக்கிரனும் க்ளோஸ் டிகிரியில் தான் விந்தணு நீர்த்துரும். இப்போ சூரியனும் சுக்கிரனும் லாங் டிஸ்டன்ஸில் இருந்தால் என்ன பண்ணும்? விந்தணு கெட்டித்தன்மை போடும். இப்போது இது என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம்னா குன்று மாதிரி இருக்கும். அந்த விந்தனுடைய ஷேப் எப்படி இருக்கும்? ஒரு மலை மாதிரி இருக்கும். அதை தான் குமரன் சொல்கிறப்போ கடவுள் யார்? விந்தணு தான் கடவுள். அந்த விந்தணு கடவுளை எதுக்கு முதன்மையாக நம்ம வந்து சொல்கிறோம்? முருகனுக்கு சொல்கிறோம். 1000 நாமாவளிகள் சொன்னாலும் 1000 நாமாவளிகளும் உங்களை விந்தணுவதை பிரதான மூலமாக கொண்டு சொல்கிறது. அப்போது நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு கொஞ்சம் சற்று சிந்திச்சு பார்த்தீங்கன்னா, ஒரு மனிதன் பூச நட்சத்திரத்தை அன்னைக்கு மட்டும் நான் முருகரை வந்து உளுந்து உளுந்து கும்பிடுவேன், காலில் வந்து சாப்பிட மாட்டேன், அங்க பிரதட்சணம் பண்ணுவேன், பாத பூஜை பண்ணுவேன், அடி பிரதட்சணம் பண்ணுவேன்ட்டு மறுநாள் காலைல வந்து ஒரு உயிரை, ஒரு கோழியை துடிக்க துடிக்க அப்படியே சுட தண்ணியில் கொதிக்க வச்சு தோலை உரித்து நல்லா மஞ்சளை தடவி அப்படியே பீஸை போட்டு சாப்பிட்டிங்கன்னா, நான் என்ன சொல்கிறேன், தயவு செஞ்சு நீங்கள் பூச நட்சத்திரத்தை அன்னைக்கு போய் முருகரை பார்க்கணும்னு அவசியமே கிடையாது. ஏன்? ஒரு நாள் ஒருவரை புகழ்ந்து பாடி பேசி அவரை உய்யாரத்தில் தூக்கி வச்சு அப்படியே மாடியிலேருந்து கீழே தூக்கி போட்டு சாவடிக்கிறதுக்கு நீங்கள் அதை பண்ணாதே விட்டுடலாம். சார் நான் வந்து வியாழக்கிழமை நான்வெஜ் சாப்பிட மாட்டேன் சார். ஓகே. வெள்ளிக்கிழமை சாப்பிட மாட்டோம், ஐயோ சூப்பர். சனிக்கிழமை அப்பா, ஞாயிற்றுக்கிழமை நான் எல்லாமே சாப்பிடுவேன் சார். அப்புறம் என்ன? ஒரு உயிரை வதம் செய்து விட்டால் அங்கே ஞாயிறுனா என்ன, சனினா என்ன, வெள்ளினா என்ன, செவ்வாய்னா என்ன? தப்பு தப்பு தான். சரி, உங்களை வந்து நான் அடிக்கிறேன் இப்போது, தப்பா தப்பு இல்லையா? தப்பு. இப்போ நீங்கள் என்ன அடிக்கிறீங்க? தப்பா தப்பு இல்லையா? தப்பு. இப்போ நீங்கள் வந்து என்ன அடிக்கிறீங்க, வியாழக்கிழமை வச்சா தப்பு, சனிக்கிழமை வச்சா தப்பு, ஞாயிற்றுக்கிழமை வச்சா தப்பு இல்லைன்னு என்ன ரூல் இருக்குதா? எனக்கு வலிச்சா அது தப்பு தான். தவறு என்று ஒன்றுக்கு நாள், கிழமை, நட்சத்திரம், ஹோரை, பஞ்சாங்கம், திதி, யோகம், கரணம் எதனா இருக்குதா? தப்புன்னா தப்பு தான். சார் நான் இன்றைக்கி நல்ல முகூர்த்த நாள் சார், திருடிட்டேன் சார். எப்படி சார் தப்பாகும்? நான் திருடனது குரு வாரையில், எப்படி சார் தப்பு நீங்கள் சொல்கிறீங்கன்னு எனக்கு கேட்க முடியுமா?
சார் நான் சனி ஓரையில் திருடிட்டேன் சார், ரொம்ப தப்பு சார், parigaram சொல்லுங்க யாருன்னு கேட்பீங்களா? தவறு என்று வந்து விட்டால் தவறு தான், சரி என்று வந்துவிட்டால் சரிதான். சரி தவறு என்று பிரித்து பார்க்கும்போது இதில் நேரம் காலம் வாஸ்துலாம் வேலை செய்யாது. ரோட்டில் போயினே இருக்கும்போது ஒருத்தன் கீழே வந்துட்டான். சார் இப்போ 4:30 ஆறு சார், ஞாயிற்றுக்கிழமை, என்னை கூட்டு போய் நான் ஹாஸ்பிட்டலில் சேர்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன், நேரம் சரியில்லைன்னு சொல்லுவீங்களா? நாளைக்கு நீயே கீழே வந்துட்டா இன்னொருத்தன் அந்த மாதிரி சொன்னா நீ ஏற்றுப்பியா? அப்போது இறை வழிபாடுன்னு என்ன? தன்னை சார்ந்தவர்களையும் தனக்கு கீழே இருப்பவர்களையும் தனக்காக உழைத்தவர்களையும் நீ சரியா பார்த்துக்கலன்னா நீ எந்த பூச நட்சத்திரத்துக்கு விரதம் இருந்து ஜெயிக்க போற? தன் மனைவியை நீ சந்தேகப்படுற, தன் மனைவியை வந்து உதைக்கிற, குடிக்கிற, பசங்களுக்கு தேவையான கடமைகளை செய்யலை, நீ பழனிக்கு பாத யாத்திரை போனால் வாழ்க்கை மாறிடும்னு நினைக்கிறியா? ஒரு மனிதன் எப்பொழுது தன்னை தானே உணர்கிறானோ அது வரைக்கும் அவனுக்கு வாழ்க்கையில் மாறவே மாறாது. இந்த மாற்றம் என்பது உங்களுக்குள்ளே இருந்து வரணுமே கண்டி வெளியிருந்து வராது. சார் நீங்கள் சொல்கிறது எல்லாம் சரி சார், நான் குடிக்கவே கூடாதுன்னு நினைக்கிறேன், ஆனால் குடிக்கிறேன். நான் பண்ணுறதெல்லாம் தப்புன்னு நினைக்க தெரியுது, ஆனால் என்னால் செய்யாமல் இருக்க முடியல, கோபம் வருது. சார் நான்வெஜ்ஜை விட்டுன்னு நினைக்கிறேன், என்னால் விட முடியல. இதுக்கு என்ன சார் பண்ணலாம்? அதுக்கு தான் இப்போ நம்ம சொல்ல போகிறோம் சரணாகதி. சரணாகதி என்னென்ன? இறைவன்கிட்ட போகும்போது டக்குன்னு மாயாஜால வித்தையில காட்டுவார், அழகான பொண்ணை காட்டுவார், பணத்தை காட்டுவார், பொருளை காட்டுவார். இதுக்கெல்லாம் மயங்காமல் சரணாகதி அடையக்கூடிய தீர்க்கமான ஒரு முடிவு எடுத்துக்கிட்டு நீங்கள் ஒரு முடிவு எடுத்துருங்க. இந்த வருஷம் 2025 பூச நட்சத்திரத்தன்னைக்கு நான் உறுதிமொழி எடுக்கிறேன், என்னால் இந்த உலகத்தில் ஒரு மனிதர்களுடைய மனதிலையும் ஒரு துளி அளவு காயத்தையோ கஷ்டத்தையோ நான் படுத்த மாட்டேன். எவ்வளோ தவறுகள் என்னை சுற்றி நடந்தாலும் அதற்கு நான் ரியாக்ட் பண்ணாமல் கடந்து செல்லக்கூடிய பக்குவத்தையும் சகிப்புத்தன்மையும் நான் வளர்த்துமேனு எடுத்துப்பேங்க. அடுத்த வருஷம் 2026 முருகனுடைய முழு அனுகிரகம் உங்களுக்கு தான் இருக்கும். நீங்கள் தியானம் பண்ண வேணாம், அங்க பிரதட்சணம் பண்ண வேணாம். உணருங்கள், சகிப்புத்தன்மையை வளர்த்து கொள்ளுங்கள். மாற்றம் என்பது உங்களிடத்திலே உள்ளது என்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். பூச நட்சத்திரம் அன்று நீங்கள் எடுக்கக்கூடிய ஒரு உறுதிமொழி என்ன தெரியுமா? நான்வெஜ்ஜை விட்டுறணும். இன்னொன்று நான் நான்வெஜ்ஜை விட்டுறணும், நீங்கள் அப்படியே விட்டுறணும் கிடையாது. உங்கள் மனசில் ஆழ் மனசில் அது போய் பதிஞ்சு, ஆம் இவர் சொல்வதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குதுன்னு உணர்ந்து விட்டுறணும். சொன்னதுக்காக விட்டுறணும் அது வேலைக்கு ஆகாது. ரெண்டாவது, ஒரு மனிதனுடைய மனதை ஒரு நூலளவும் ஒரு இம்மி அளவும் நான் காயப்படுத்திட விடமாட்டேன். என்னால் ஒருத்தன் கஷ்டப்பட்டுட்டா நான் கோயிலுக்கு போகிறதுக்கே தகுதியை இழந்து விடுவேன் என்பதை நீங்கள் முடிவு செய்துவிட்டு, ஒரு தீர்மானம் செய்துவிட்டு அப்புறம் நீங்கள் முருகர் கோயிலுக்கு போங்க, விரதம் இருங்க, முருகரை பாருங்கள், அங்க பிரதட்சணம் செய்யுங்க. அந்த முருகனே உங்கள் உள்ளே இறங்கி உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து தடைகளையும் தகர்த்தெறிந்து விடுவார். முதல்ல நம்ம வந்து பர்ஃபெக்டாக இருக்கணும். பாத்திரம் சும்மா சுத்தமாக அழகாக குவாலிட்டியாக இருந்ததுன்னா அதில் நீங்கள் நெய் ஊற்றினாலும் எண்ணெய் ஊற்றினாலும் தண்ணி ஊற்றினாலும் என்ன இருக்கும், சிந்தாது.
லீக் ஆகாது. பாத்திரம் சரியில்லாமல் குவாலிட்டியான ஃபஸ்ட்டு குவாலிட்டி பால் ஊற்றணும் சார், காணாத போச்சுன்னா எப்படி போகும்? முருகர் ஃபஸ்ட்டு குவாலிட்டி. நம்ம பாத்திரம் மாதிரி இருக்கிறோம், நம்ம சரியாக இருந்தால் தான் அவர் வந்து தங்கி இங்கேயே என்ன பண்ணுவார், பயணிப்பார், நம்மோடே இணைந்து வாழ்வார். எப்படி முருகரை வழிபட வேண்டும் என்பதை தாண்டி முருகர் எப்பொழுதுமே உங்கள் கூட இருக்கிறதுக்கு உண்டான வழியை சொல்கிறேன், ஸ்டாண்டர்டாக சொல்கிறேன், டெம்பரரியே கிடையாது. அதனால் அனைவருமே இந்த பூச நட்சத்திரத்தை அன்றைக்கி ஒரு முடிவு எடுக்கணும். உங்களால் ஒருத்தன் கண்ணீர் விட்டானா இந்த வருஷம் ஃபுல்லாக நீ வாழறதுக்கு வேஸ்ட்டுன்னு முடிவு எடுத்துருக்கணும். முதல்லலாம் சில விஷயங்கள் இந்த ஆன்மீகம் ஜோதிடத்துக்கு முன்னாடிலாம் என்ன மாதிரி ஒரு கோபக்காரன் யாருமே பார்க்க முடியாது. இறைவனை உணர ஆரம்பிக்கும் பொழுது என்னை சுற்றி நடக்கக்கூடிய அனைத்து தவறுகளையும் நான் கடந்து செல்லக்கூடிய பக்குவத்தையும் எப்போ நான் வளர்த்துக்கணும்னா அப்போ இறைவன் கூட அப்படியே ரொம்ப வெரி டு க்ளோஸாக போய் எல்லா விஷயத்திலும் என்னால் இப்பொழுது அடுத்தது என்ன நடக்கும்ன்றதை என்னால் ப்ரெடிக்ட் பண்ண முடியுதுன்னா காரணம் என்ன நினைக்கிறீங்க? என்னை நான் உணர்ந்துட்டேன், சகிப்பு தன்மையை வளர்த்துக்கிட்டேன், அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. நீங்களும் பூச நட்சத்திரத்தன்னைக்கு ஒரு உறுதிமொழி எடுத்து நான்வெஜ்ஜை விட்டுட்டு யாரையும் கஷ்டப்படுத்த, உங்களை ஒருத்தன் அடிக்கிறானா வாங்கின்னு போயிடுங்க. உங்களை அடிச்சவன் தூங்க மாட்டான், நீங்கள் தூங்கிடுவீங்க. அவனுடைய மனசாட்சி உறுத்தி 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 உங்களை வந்து பார்த்து மன்னிப்பு கேட்குற வரைக்கும் அவன் தூங்க மாட்டான். அப்போது எப்பொழுது நீங்கள் மாறுகிறீர்களோ அப்பொழுது ஏழாம் இடம் மாறும். அதை தான் ஜாதகத்தில் 1 7 கணவன் மனைவின்னு சொல்கிறோம். அதனால் நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்று தான். பூச நட்சத்திரத்தன்னைக்கு நீங்கள் என்ன பூஜை பண்ணுறீங்கிறது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். எனக்கும் பூஜை முறைகள் நிறைய சொல்ல முடியும், இருந்தாலும் முதன்மையாக சொல்லக்கூடியது மனிதனுடைய வாழ்க்கையில் அவன் ஏற்படுத்தக்கூடிய மாற்றத்தை தான். உங்களை நீங்கள் மாற்றிக்கிங்க. உங்களை ட்ரெயினில் போகிறீங்களா ஒருத்தன் இடிக்கிறானா கோவப்படாதீங்க. பஸ்ஸில் போகிறீங்க ஒருத்தன் சீட்டு தராத சீட்டு பூச்சி வச்சுக்கிறானா கோவப்படாதீங்க. இது எல்லாத்துக்கும் பின்னாடி ஒரு காரணம் இருக்குது என்பதை மட்டும் உணர்ந்து கொண்டே வாருங்கள். உங்கள் வாழ்க்கை எப்படி மாறுகிறது என்பதை நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. ஒன்றும் இல்லை, இப்போ ரீசெண்டாக ஒரு விஷயம் நடந்தது. இப்போ நான் மலேசியாவிலேருந்து ஒரு ஏர் ஏஷியா ஃப்ளைட்டில் ஏறுறேன். என்னுடைய சீட்டு உட்கார போகிறேன். ஒருத்தர் வந்து இல்லை சார் இந்த சீட்டை நான் எடுத்துக்கிறேன், பக்கத்தில் வந்து எங்கள் ஒய்ஃப் இருக்காங்க, அவங்க வந்து கொஞ்சம் கால் பாதிக்கப்பட்டவங்கன்றாரு. சார் இதெல்லாம் போய் கேட்பாங்களா சார், தாராளமாக உட்காந்துக்கிங்க சார், முதல்ல உட்காருங்க சார். நான் அவர் கையை பிடிச்சி உட்கார வச்சிட்டேன். சார் என் சீட்டில் நீங்கள் உட்காந்துக்கின்றார். சரிங்க சார், நான் ஏறும்போது நினச்சேன் விண்டோ சீட் இல்லையே அப்படின்னு. சார் இதெல்லாம் பரவாயில்ல, முதல்ல நீங்கள் உட்காருங்க சார். அப்புறம் அவர் சீட்டை கொடுத்து எனக்கு போய் உட்காருங்கன்றாரு. பார்த்தா அது ஒரு விண்டோ சீட். இப்போ இறைவன் என்ன பண்ணுறாருன்னா, நீ முதல்ல குடு, அதை விட சிறப்பாக உனக்கு இந்த பிரபஞ்சம் கொடுக்குன்னு சொல்கிறார். இதை தான் நான் ஒவ்வொரு முறையும் சொல்கிறேன். முதல்ல நீ கொடுத்துரு, எதிர்பார்க்காத, ஆனால் அதை விட சிறப்பு உனக்கு இறைவன் கொடுப்பார். அது இந்த பூச நட்சத்திரத்தை உறுதிமொழி எடுக்கலாம். எல்லாரும் உறுதிமொழி எடுக்கணும். இந்த பௌர்ணமியில் வருகின்ற பௌர்ணமி அன்னைக்கு நம்ம உறுதிமொழி மாதாந்திர கூட்டத்தில் ஒரு உறுதிமொழி எடுக்கிறோம். சரிங்களா? மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சம்பத் சுப்பிரமணியன். நன்றி, வணக்கம்.